வெள்ளியும் செவ்வாயும் சூரியன் சாயும் நேரத்தில் நாராயணன் தாத்தா வீட்டுக்கு முன் நின்ற வேம்பு மரங்களை தன் தந்தையைப் போல வணங்க ஆரம்பித்து விடுவார். சுப்பிரமணி கேட்டான், தாத்தா, இப்ப நீங்களும் இந்த மரங்களை மாரியாத்தா மாதிரி வழிபட ஆரம்பிச்சிட்டீங்களா? அதுக்கு தாத்தா சொன்னார், இல்ல சுப்பிரமணி, நாங்கள் மரணப்படுக்கையில இந்த கடைசி வேம்பையாவது காப்பாத்து அப்படின்னு சொன்னார். அதனாலதான் இன்று வரை நாராயணன் தாத்தா இந்த மரங்களை தன் தந்தையாகவே நினைச்சு வணங்கிக்கிட்டு இருக்கிறார். ஆனா காலம் மீண்டும் அதே காயத்தை கிழிச்சது. 4 வழிச்சாலை அந்த வேம்பு மரத்தையும் அழிச்சு போட்டுச்சு. அழிந்த மரம் மறக்கப்படக்கூடாதுன்னு சுப்பிரமணி ஒரு முடிவு எடுத்தான். வேம்பு மரம் ஒரு நாற்காலியா மாறி மீண்டும் தாத்தாவை தாங்க ஆரம்பிச்சது. அந்த நாற்காலியில அமர்ந்த போது நாராயணன் தாத்தாவுக்கு தன் தந்தையின் மடியில் அமர்ந்த மாதிரி தோணுச்சு. சுப்பிரமணி ஊருக்கு போயிட்டான். ஆனா அடுத்த விடுமுறை வராமலா போயிடும். நாராயணன் தாத்தா இன்னமும் காத்திருக்கிறார். மரம் வெட்டப்படலாம், ஆனா நினைவுகள் வேரோடு வாழும். நன்றி. சந்திமாவோ.